தமிழக அரசின் விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி வழங்கும் நிகழ்ச்சி மானூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சுத்தமல்லி பஞ்சாயத்தில் வஉசி நகரில் வைத்து நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு tirunelveli வருவாய் வட்டாட்சியர் மரகதநாதன் வரவேற்புரை ஆற்றினார். மானூர் ஒன்றிய தலைவர் கல்லூர் வேலாயுதம், பாசறை செயலாளர் ஹரிஹர சிவசங்கர், துணை மேயர் ஜெகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் கருணாகரன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக nellai சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு 2500 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி ஆகியவற்றை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். விழாவில் பேசிய மாவட்ட ஆட்சியர் கருணாகரன், மிஷன் 23 மூலம் விவசாயிகளின் பொருளாதாரத்தை 2 மடங்காக பெருக்கி தமிழகத்தை இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக மாற்ற முதல்வர் முயற்சி எடுக்கிறார்கள் என்று கூறினார். மேலும் இவ்விழாவில் துணைத் தலைவர் சிவசுப்பிரமணியன், துரை, குட்டி, மாயாண்டி, ராம வெங்கடாச்சலம், அமீர், இசக்கி, முருகன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
சுத்தமல்லி கிராமம் எனக்கு. என்னோட பெயர் ஜெயந்தி. ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் நல்ல பல திட்டங்களை வகுத்துள்ளார்கள். இன்று பெண்கள் பயன்பெறும் வகையில் விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி வழங்கியிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் மீண்டும் மீண்டும் தமிழக முதலமைச்சராகுவதற்கும் நீடூழி வாழ்வதற்கும் அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.